என்னடா கையில் வச்சிருக்க டின்ல ஓரமாக கட்டம் போட்ட மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது வேற ஏதோ இல்லைங்க, நான் சாப்பிட்டது தான். எப்போ எது செஞ்சாலுமே ஒரு பீஸ் எடுத்து என் வயிற்றுக்குள்ளே போட்டு நல்லா இருக்கான்னு கேட்டதுக்கப்புறம் தான் சேல் பண்ணவே ஆரம்பிப்பேன். அப்படியே நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்தையுமே நானே சாப்பிட்டு காலி பண்ணிடுவேன். ஆனால் இன்றைக்கி நான் நைட்டு தாங்க இதை பீஸ் போட ஆரம்பித்தேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு. அந்த ஃப்ளேவருமே சூப்பராக இருந்துச்சு. எப்படியோ ஒரு 3-4 பீஸ் நானே சாப்பிட்டேன்னா பாருங்களேன். ஆனால் கீ வந்து நைட்டு வரை சாப்பிட்டேன்னா எனக்கு ஒரு மாதிரி கேர் ஆகிடுச்சு. நிறைய பீஸ்லாம் சாப்பிடக்கூடாது, மீடியமாக ஒரு 2 பீஸ் வந்து சாப்பிட்லாம், அதுவே அதிகம் தான். நான் ஒரு 3 பீஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிட்ட பாருங்க, ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சு. அதுவும் நைட்டு தூங்க பார்த்து என் வீட்டுக்கார் வந்து 2 சாப்பிட்டாரு, நான் ஒரு 3க்கு மேலே வந்து சாப்பிட்டேன். சார் நாளைக்கு காலைல சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். பாதி இது வந்து எடுத்து வச்சிருக்கேன் கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. டெய்லியும் கடைக்கு வந்துட்டு அக்கா என்னக்கா டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, என்னக்கா ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் என்னோட வீடியோ பார்த்து வந்து கேட்பாங்க. அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஸ்வீட் வந்து எடுத்துக்கிட்டேன், டேஸ்ட் பண்ணுறதுக்குமே கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நான் எல்லா கேக்கையும் பிடிக்கும் பிடிக்கும் சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்தே சாப்பிடுவேன். ஆனால் இன்னைக்கு என்னோட ஃபேவரட் சொல்கிற அளவுக்கு நெய் மைசூர் பாக் என் வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து காம்போ ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்குமே நெய் மைசூர் பாக், அதிரசம், முறுக்கு, குலோப் ஜாமுன், லட்டு எல்லாமே வந்துருங்க. நீங்கள் தனித்தனியாக வேணும்னாலும் நெய் மைசூர் பாக் வேணுனாலும் வாங்கிக்கலாம், லட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், குலோப் ஜாமுன் வேணுனாலும் வாங்கிக்கலாம்.